எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஒரு சிலர் பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டு, கஷ்டம்னா நீண்ட நாள் துன்பம், ரொம்ப சிரமம், சாப்பாட்டுக்கு இல்லை, 4 பேர் கேலி பண்ணது, ரொம்ப அசிங்கப்படுத்தினது, அவமானப்படுத்தி அப்படியெல்லாம் வரான் பார்த்தீங்களா. அதாவது எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு முன்னுக்கு வரான் பாருங்க. இது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அவன் பாருங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். நல்ல பணம் சேர்த்துட்டான், நல்ல தொழில் வச்சுட்டான், நல்ல செல்வம் வந்துகிட்டே இருக்கு. அப்படி இந்த சூழ்நிலையில திடீர்னு அவனுக்கு ஒண்ணுமே இல்லை, நாளையிலேருந்து ஒண்ணுமே இல்லடா உனக்கு அப்படின்னா கூட கொஞ்சம் கூட கேர் பண்ணாம அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். ஏன் அப்படின்னா ஒரு சின்ன கதை பாருங்க. ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இருக்காங்க. கணவன் வந்து மனைவி மேல ரொம்ப ஒரு மிகப்பெரிய பாசம் வச்சிருப்பார், அளப்பரிய பாசம். ஒரு சின்னதா ஏதாவது ஒண்ணுனா கூட மனைவிக்கு ஒண்ணுனா அவரால் தாங்கிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் மனைவி மேல பாசம் வச்சிருக்கார். சரிங்களா? ஏதாவது ஒரு சின்ன ஒரு வயல்ல வேலை செய்ய போனா கூட ரொம்ப கவனமா, ரொம்ப பார்த்து, ரொம்ப பார்த்துக்குவார். ரொம்ப கைக்குள்ள வச்சு பார்ப்பாங்களா, அது மாதிரி பார்ப்பார். அவர் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இவர் விவசாயம் எல்லாம் அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவர் ஒரு வேலையா சும்மா பக்கத்துல கொஞ்சம் தள்ளி போயிட்டாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு நாகம், கருநாகம் வந்து அந்த அம்மா வந்து தீண்டிடுது. தீண்டின உடனே அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவரும் பார்த்துட்டு எப்படியாவது காப்பாத்திரணும்னு கண்ணா பின்னான்னு ஓடுறாரு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி தான். மாட்டு வண்டியில தூக்கி வச்சுக்கிட்டு போறாரு, வர்றாரு, அந்த வைத்தியருக்கெல்லாம் போறாரு. ஒன்றும் வேலைக்கு ஆகலை, இறந்துட்டாங்க. இறந்த உடனே அவரால் வந்து அந்த துக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து எவ்வளவோ ஆறுதல் படுத்துறாங்க, அவரால் ஆறுதல் பண்ணவே முடியல. அவரை ரொம்ப சிரமப்படுறாங்க. சரி, கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அவரே சரியாயிடுவாரு அப்படின்னு விட்டுட்டாங்க. இவர் அழுகுறாரு, அழுகுறாரு, அழுகுறாரு. அடுத்த நாள் கொண்டு போய் காட்டுல வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து அதுக்கு தீ மூட்டிட்டாங்க. அப்பயும் அவரால் அவரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ்வளோ ஒரு பாசம், ஐயோ போயிடுச்சே அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாரு. சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லாரும் போயிட்டாங்க. போனாலும் இவர் அந்த இடத்த விட்டு நகரலை. மனைவி மேலே அவ்வளோ பாசம். அப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே ஒரு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் பக்கத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு அவர் உட்காந்துட்டார். அந்த துக்கம் தாங்க முடியல, 2 நாளாக சாப்பாடு இல்லை. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அப்படி உட்காந்து அழுகுறாரு, அழுகுறாரு, அழுதுகிட்டே இருக்கார். கண்ணில் தண்ணி வந்துகிட்டே இருக்கு. அப்படியே பழசெல்லாம் நினச்சி நினச்சி அழுகுறாரு, கதறாரு. அப்போ அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் இருக்கு. ஒரு அம்மாவாக இருந்தால் தவறிட்டாங்க, இன்னொன்று அவங்க குழந்தை. சரிங்களா? ஒரு சின்ன குழந்தைய பேயும் ஒரு பெரிய ஒரு அம்மா பேயும் ஒரு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ என்ன பண்ணுதுன்னா, அந்த சின்ன அந்த குழந்தை பேய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேய்க்கு வந்து இவர் அழுதுகிட்டே இருக்கிறது பிடிக்கல. என்னடா இவன் எப்ப பாரு அழுதுகிட்டே இருக்கானே, எப்படிமா நான் நிம்மதியா இருக்கிறதுன்னு அந்த அம்மா கிட்ட வந்து அம்மா பேய்கிட்ட சொல்லுது. அவங்க கொஞ்சம் பொறுமையா இருமா, நிதானமா இருமா, அது கேட்கல. நீ இப்போ அவனை போய் மிரட்டுறியா இல்லையா அப்படின்னு அவனை மிரட்டி மிரட்டி அவனை அனுப்பிச்சுடு, நான் தூங்கணும் அப்படிங்குது. அப்போ இந்த அம்மா சொல்லுது, அவன் பயப்பட மாட்டாமா, அவனை பயமுறுத்த முடியாது அப்படின்னோடனே நீ கம்முனு இருமான்னு சொல்லிட்டு இந்த குழந்தை பேய் என்ன பண்ணுதுன்னா போய் பயங்கரமா கத்துது. அப்படியே பயமுறுத்துறதுக்கு என்னென்ன பண்ணுமோ பண்ணுது. திடீர் திடீர்னு அப்படியே கல்லை தூக்கி மேலே போடுற மாதிரிலாம் வருது. ஆனா இவர் பாட்டுக்கு இப்படி பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்காரு, எதை பத்தியுமே கவலைப்படல. அந்த குழந்தை பேய் வந்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் பயமுறுத்த என்னென்ன வேணுமோ பண்ணிடுச்சு. அதாவது கொஞ்சம் மிஸ் ஆனா உயிர் போற மாதிரி கட்டை எடுத்து வேகமா அப்படி தலையில விழுகிற மாதிரி வரும். அப்பயும் ஒரு அப்படியே உட்காந்து அழுதுகிட்டே இருக்காரு. இதை பார்த்த உடனே அந்த குழந்தை பையன், அப்பா இவன் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இவனை அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் விலகி போயிடுச்சு. காலையில எழுந்திரிச்சோடனே, காலையில அந்த விடிஞ்சோடனே இவர் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிட்டார். சரிங்களா? இப்படியே நாட்கள் கடந்து போகுது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருக்கான், குழந்தை, ஒரு சின்ன குழந்தை இருக்கு. அதே மாதிரி ஊர்க்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகுதுன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்றாங்க, நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கங்க, ஏன்னா குழந்தை இருக்கு, இந்த வயல்லாம் வேற இருக்கு, இதெல்லாம் பார்க்க உங்களால தனியா முடியாது, இந்த குழந்தைய வேற பார்த்துக்க முடியாது, அதனால நம்ம இன்னொரு திருமணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. இவரும் இன்னொரு திருமணம் பண்ணிக்கிட்டார். அந்த திருமணம் பண்ணதுக்கப்புறம் இன்னும் பல மடங்கு சம்பாதிக்கிறாரு, நல்ல காசு வருது, பையனும் நல்லா படிக்கிறான், நல்ல சந்தோஷமா இருக்கு குடும்பம். சரிங்களா? முன்ன விட இப்ப இன்னும் ரொம்ப அற்புதமா இன்னும் மகிழ்ச்சியோட இருக்காரு, நல்ல செல்வ செழிப்போட இருக்காரு இப்ப. சரிங்களா? இப்படி நல்ல ஒரு சந்தோஷமா இப்ப குடும்பம் போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷம் 10 வருஷம் வச்சுங்களேன், அப்படியே அந்த மாட்டு வண்டியில அந்த சுடுகாடு வழியா வர மாதிரி ஆயிடுச்சு. எப்ப ஒரு 10 வருஷம் பக்கத்துல ஆச்சு. அப்ப வந்து அந்த நைட் நேரத்துல அந்த சுடுகாடு பக்கமா வர, அப்ப அந்த குட்டி பேய் இருக்கு இல்லைங்களா, குழந்தை, அந்த பேய் என்ன சொல்லுது, இவரை மாதிரி நான் ஒரு தைரியசாலி நான் பார்த்ததே இல்லைம்மா, இவ்வளோ மிரட்டியும் இவர் கொஞ்சம் கூட அசரல பா அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே அந்த அம்மா சொல்றாங்க, யார் இவனா, இவன் ஒரு தைரியசாலியா, இப்ப போய் மிரட்டு பார்ப்போம் அப்படின்னு பயந்து ஓடுறான் இல்லையா பாரு அப்படின்னோடனே சும்மா ஒண்ணுமே செய்யலைங்க, போய் அப்படி நின்னதுதான், அலறி அடிச்சுக்கிட்டு பறந்து ஓடிட்டார் மனுஷன். உடனே அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியல, அந்த பேய்க்கு வந்து அந்த குழந்தை பேய் வந்து கேட்குது அவங்க அம்மா கிட்ட, என்னம்மா அவ்வளோ தைரியமா அவ்வளோ மிரட்டினேன், உயிர் போற மாதிரிலாம் கொண்டு வந்தேன், அவ்வளோ மிரட்டினேன், உயிர் பயம்லாம் காட்டினேன், ஆனால் அப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கூட அசரல, இப்ப சும்மா தான் போய் நின்னவனு பறந்துட்டு போயிட்டானே, இப்படி பயந்து ஓடிட்டானே அப்படின்னோடனே அப்பதான் அந்த அம்மா சொல்றாங்க, அம்மா, ஒரு மனுஷன் தாங்க முடியாத துக்கத்திலேயோ இல்லை தாங்க முடியாத பிரச்சனையிலையோ, சரிங்களா, அப்போ அந்த மாதிரி தாங்க முடியாத அந்த விரக்தியில இருக்கும்போது யார் என்ன பண்ணாலும் அவன் வந்து அதை பற்றி கவலைப்பட மாட்டான். ஏன்னா தன்கிட்ட இழக்க ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் என்ன பண்ணாலும் கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டான் அந்த சூழ்நிலையில. ஆனா ஒரு நல்ல சுகபோகமா இருக்கும்போது ஒரு சின்னதா ஒரு பிரச்சனை கொடுத்தா அவன் பயந்து நடுங்கிருவான், ஐயோ நம்ம வாழ்க்கை போயிருமேன்னு பயப்படுவான் அப்படின்னா அந்த அம்மா பேய் சொன்னிச்சு. சரிங்களா? இதே மாதிரிதான் நம்ம வந்து நல்ல சுகபோகம் ஆயிட்டோம்னு வைங்களேன், நல்லா அதாவது ஒரு நார்மலா இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஒரு நல்ல நிலைக்கு போகும்போது அவன் நிம்மதி போயிடும், எல்லாமே போயிடும். அவனுக்கு சாப்பிட முடியாது, அவன் மண்டை வேற மாதிரி வேலை செய்யும், திங்கிங் வேற மாதிரி இருக்கும். அந்த எதையுமே சரியா வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இது தப்பாயிருமோ, இதுல லாஸ் ஆயிருமா, இதுல ஏதாவது பிரச்சனை ஆயிருமா, அவன் வந்து நிம்மதியாவே இருக்க முடியாது. சரிங்களா? அதே மாதிரி ஒரு சிலர் பாருங்களேன், ஏன் வந்து ஸ்ட்ராங்கா நல்ல ஸ்டேபிளா முன்னேறி வருவான் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் பல பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்திருப்பான். அவனுக்கு என்னன்னா நஷ்டமா ஆயிட்டு போகுது பார்த்துக்கலாம் போ அப்படிமா, பிரச்சனை வந்துட்டு போகுது பார்த்துக்கலாம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மனநிலையில நம்ம இருந்தா மட்டும்தான் நம்மளால ஈஸியா அப்படி முன்னேறி போயிட்டே முடியும். ஒருவேளை கீழே விழுந்து ஒண்ணு இல்லாம போனாலும் திரும்பி மேல வந்துடுவான். அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க அளவுக்கு அதிகமான ஒரு கஷ்டத்துல இருந்து ஒருத்தன் முன்னுக்கு வரான் அப்படின்னா அவனை நீங்க அவ்வளவு ஈஸியா அவனை ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அப்ப நீங்களும் அது மாதிரி வந்து நம்ம ஒரு சிலருக்கு வந்து ஈஸியா கூட முன்னேறி வரதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா அவங்க அப்பா இல்லைன்னா வேற ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா கஷ்டம் இல்லாம முன்னேறி வந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தாலும் கூட தைரியமான முடிவு, நான் கிளாஸ் தானே ஆயிட்டு போகுது பார்த்துக்கலாம். காஃபி டே ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா சித்தார்த்தன் நினைக்கிறேன், அவர்லாம் லாபம் ரொம்ப அதிகம். சரிங்களா? அவருக்கு இருக்கிற அந்த சொத்து மதிப்பு ரொம்ப அதிகம். ஆனா ஒரு 2500 கோடியோ 2400 கோடின்னு நினைக்கிறேன், சரியா அந்த ஃபிகர் ஞாபகம் இல்லை. அந்த நஷ்டத்துல அதை வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு அவர் அமராவதி ஆத்துல ஆந்திராவில் வந்து ஆத்துல விழுந்து இறந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். சரிங்களா? ஆனா அவங்க மனைவி ரொம்ப தைரியமா நான் நடத்துறேன் அப்படின்ட்டு அந்த கம்பெனியை நடத்துறேன்ட்டு வந்தாங்க. மாபெரும் வெற்றியை காட்டினாங்க. இப்போ இருக்காங்க. இதெல்லாம் ஒரு 10 வருஷம் கூட இருக்காது, ஒரு 7-8 வருஷம் கூட இருக்காது. சரிங்களா? அவங்க ஒரே வருஷத்துல லாபத்தை காமிச்சாங்க. இதுதான் இந்த மாதிரி ஒரு ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு இரும்பு மாதிரி வரான் பாருங்க, அவனுக்கும் ஈஸியா ஒரு வாய்ப்பு கிடைக்குது பாருங்க, அவனுக்கும் உள்ள வித்தியாசம். சரிங்களா? அந்த அம்மாவும் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அவங்க அப்பாலாம் வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்தாங்க, அது பெரிய லெவல்ல எல்லாம் இருந்தாங்க. ஆண்டனி நினைக்கிறேன், சரியா தெரியல. அவங்க பொண்ணு ஆக்சுவலா அவங்க முன்ன அமைச்சராக இருந்திருக்காங்க, அவங்க அந்த பொண்ணுடைய அப்பா. சரிங்களா? அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, தைரியமான முடிவு. இழப்பு வந்தாலும் அதை நம்மளால வந்து திருப்பி செஞ்சிட முடியுங்கிற அந்த ஒரு தைரியம், இந்த ஒரு வலிமை, இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து சாதிக்க முடியும். சரி, அதை தொடர்ச்சியாக சொல்கிறேன். ஒருவேளை எனக்கு வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாலுமே சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த கோயில் வந்து லகுவராகி அம்மா இருக்காங்க. ராகு கேது பரிகார ஸ்தலமாக இந்த கோயில் இருக்கு. அடுத்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திருவெள்ளரையில் மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராகி அப்படிங்கிற ஒரு கோயிலை வந்து எழுப்ப போகிறோன்னு ஒரு மேக்ஸிமம் 1 மந்த்தில் அது ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 94 கரியமாணிக்கம் அப்படிங்கிற ஊரில் இருக்கு. சமயபுரம் மாரியம்மன் கோயில் உங்களுக்கு தெரியும். அந்த சமயபுரம் பக்கத்தில் தான் இருக்கு, திருச்சி மாவட்டத்தில். ஒவ்வொரு பஞ்சமியிலும் இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக பஞ்சமி ஹோமம், நவகிரக ஹோமம், அதுக்கப்புறம் ராகுகேது பரிகார ஹோமம், அப்புறம் பைரவர்களுக்கு பலி கொடுக்கிறது, அப்புறம் அபிஷேகம், சரிங்களா, ஆராதனை, அப்புறம் அன்னதானம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடைபெறும். கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒருவேளை கலந்துக்க முடியலைங்கன்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஸ்டேபிளாக, அதாவது நான் சொல்கிறது நல்ல நிலையாக முன்னுக்கு போகணும். சரிங்களா? அதுக்கு இந்த ஆலயம் நிச்சயமாக உதவும். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வாராகி அம்மாட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.